விவசாய நண்பர்களுக்கும் கால்நடை பராமரிப்பவர்களுக்கும் விவசாயம் காப்போம், கால்நடை பராமரிப்போம். பிஸ்மில்லா நாட்டுக்கோழி பண்ணை மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த கோடை காலத்தில் பெரிய சவாலாக இருக்குது. நீங்கள் உங்கள் கோழிக்கு இங்கிலீஷ் மருந்தாக இருக்கட்டும், நாட்டு மருந்தாக இருக்கட்டும், ஆனால் ஒரு மருந்து தான் போடணும். இதுவும் அதுவும் கலந்து போட்டிங்கன்னா சளி தான். பொதுவாக மனுஷனுக்கு எப்படி நெஞ்சு சளி இருக்குதோ அதேமாரி கோழிக்கும் நெஞ்சு சளி இருக்குது. நான் ஒரு 4 கோழி எங்கள் வீட்டில் செத்துது. யூடியூப்பில் போட்டிருந்தேன் அதை பற்றி. ஒரு கோழியை காமிச்சேன், ஒரே நாள்லேயே தலை தொங்கிட்டு. அது டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டினேன். அவர் பரிசோதனை பண்ணி பார்த்தாரு. இந்த ஈரலுக்கிட்டலாம் செரிமானமே ஆகலை, செரிமானம் ஆகணும். இந்த ரத்தம் ஓட்டம் வரல, சளி தான், நெஞ்சு சளி. அந்த செரிமான பையில் அப்படியே ஒரு மனுஷன் இருக்கிறாரு, அது மாரி இருக்குது. 4 கோழி அதே செத்து போச்சு. மிச்ச கோழிலாம் ஒரு 7 12 பொட்டை கோழி இருந்தது. 12ல் இப்போ 7 தான் இருக்குது. 7 பொட்டை கோழி இருக்குது, 2 சேவல் இருக்குது, 3 சேவல் இருக்குது. இப்போ அதை வச்சு தான் மெத்தில 30 குஞ்சு இருக்குது. இப்போ அதை வச்சு தான் மெயின்டைன் பண்ணுறேன். உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. இப்போதைக்கு உங்கள் ஆதரவு இல்லாமல் உங்கள் ஆதரவு தேவை. விவசாயம் சேர்ந்த அனைத்தும், கால்நடை சேர்ந்த அனைத்தும் தகவல் வேணும்னா என் நம்பரை நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துக்கிறேன். என் நம்பரை போட்டு நான் இது மட்டும் இல்லாமல் காலைல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எங்கள் தாத்தா விட்டு தோட்டத்தெல்லாம் காமிச்சேன். பூச்செடி, கத்தாழை, கற்பூரவள்ளி, துளசி, குண்டுமல்லி இதெல்லாம் காமிச்சேன். அதெல்லாம் ஏன் வச்சுருக்கேன்னா, நான் அதுவும் தான் பராமரிப்பேன். நான் அதுக்கு தண்ணி ஊற்றுறதா இருந்தாலும் சரி, தீனி வைக்கிறதா இருந்தாலும் சரி, எங்கள் தாத்தா நல்லா வைப்பார். இந்த கோழியெல்லாம் ஆசைக்காக தான் வளர்க்குறது. நான் கூட தான் ஆசைக்காக வளர்க்குறேன். இதே எனக்கு பிஸ்னஸ் ஆகி போயிட்டு நான் இதை கோழி கோழியாக பார்க்கல. அது செத்துதுன்னா நான் 4 நாள் 3 நாள் தொடர்ந்து சாப்பிட மாட்டேன். சிலவங்களுக்கு இந்த மருந்து கொடு அந்த மருந்து கொடுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக கோடை காலத்தில் தீனி ரவுண்டு ரவுண்டு போட்டு விட்ருங்க. ஒரு கப்பு அதுவும் போய் மேயிட்டோம். அப்புறம் தீனியே போடாதீங்க. கோழி பண்ணையில் நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். மருந்து கலந்து மெடிசன்ஸ் கலந்து அந்த ஆன்டிபயோட்டிக் மருந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது என்னமோ சரக்கு மாரி இருக்கும் ஒரு மருந்து, அதை வாங்கி வச்சு அது சளியை சுத்தமாக கட்டுப்படுத்திடும். அந்த மருந்து நான் வாங்கலை. நேற்று ஒரு அண்ணன் சொல்லியிருந்தார், ஃபோன் பண்ணி கேட்டேன். தம்பி இதை எடுத்துக்கப்பா, நல்லா கேட்குதுப்பா அந்த மருந்துன்னு, இதை வாங்கி வைப்பா. சரி, நம்ம 4 கோழி தான் செத்து போச்சு, எதுக்கு மருந்து வாங்கிக்கணும், இருக்கிற கோழியாச்சும் ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுத்தாச்சு. உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் மருந்து தகவலை பற்றி என்னென்ன போடுதுன்னு சொல்கிறேன். நானும் எப்படி எப்படி போடுறது முறையில் கண்டுபிடிச்சி தான் போடுறேன். அரிசி எப்படி போடலான்னு, மருந்து எப்படி கொடுக்கலான்னு. மருந்து எனக்கே கொடுக்க தெரியும்னா, நான் சின்ன பையனா மருந்து எப்படி ஒரு அண்ணங்க ஒருத்தர் கேட்டார், தம்பி நீ கோழிலாம் எப்படி பார்ப்ப? மொதல் வந்து எனக்கு எங்கள் ஆயா கோழி வளர்த்தாங்க. பொதுவாக எல்லா வீட்லேயும் திட்டுவாங்க, ஆயா பாட்டி தான் கோழி வளர்ப்பாங்க. எங்கள் ஆயா கோழி வளர்த்தாங்க, எங்கள் ஆயா வளர்த்தாங்க. அப்படியே எனக்கு பிடிச்சிக்கிச்சு.
எங்கள் தாத்தா கூட, எங்கள் தாத்தா திட்டுவாங்க, எங்கள் வீட்டில் எல்லாமே திட்டுவாங்க. நான் ஒரு காலம் அசருவே இல்லை. ஆனால் தனியாக நான் வளர்க்கும் போது தான் ஒரு நம்ம பெரிய அடி ஒன்று படமாட்டோம். அதுமாரி நான் பட்டுக்கிறேன். எனக்கு யாருக்காக இருந்தாலும் வெற்றி வராது, தோல்வி தான் வரும். எனக்கு ஃபஸ்ட்டு வெற்றி கிடச்சிது. வெற்றி இல்லாமல் ஜெயிக்க முடியாது, தோல்வி இல்லாமல் சாதிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் 4 கோழி செத்து தான் நம்ம சாதிக்க தான். நீங்கள் வீடியோ பார்க்குறப்ப பெல் சிம்மலை கிளிக் பண்ணிடுங்க. உடனுக்குடனே தெரிந்து கொள்ள பிஸ்மில்லா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனல் லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்மலை கிளிக் பண்ணுங்கள். உடனுக்குடனே நீங்களும் ஃபோன் பண்ணி என்னை கேட்கலாம், நானும் ஃபோன் பண்ணி உங்களை கேட்குறேன். என் நம்பரை நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துக்கிறேன். உடனுக்குடனே தெரிந்து கொள்ள அந்த ஃபோன் நம்பர் பண்ணுங்கள். நான் 24 மணி நேரமும் ஃப்ரீ தான். உங்களிருந்து விடை பெறுகிறேன். உங்கள் விவசாயம் காப்போம், கால்நடையை பராமரிப்போம், நாட்டுக்கோழி பண்ணை நோட்டிஃபிகேஷனில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்மலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உடனுக்குடனே தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், டாட்டா. அடுத்த வீடியோவில் கோழியை பற்றி போட்டு.